நான் எப்போதும் இளமையா இருக்கவும் உடம்ப ஸ்லிம்மாவும் ஸ்ட்ரென்த்தாவும் வச்சிருக்க நான் டெய்லி ஃபாலோ பண்ற என்னோட சீக்ரெட் ரெசிபி தான் இன்னைக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். கொஞ்ச நேரம் குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சா கூட பயங்கரமான இடுப்பு வலி, பீரியட் சரியாவே வரதில்ல, பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பிசிஓடின்னு இப்படி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த களி சாப்பிட்டு வாங்க. 1 மந்த்லேயே உங்க பிரச்சனை எல்லாம் காணாம போயிடும். இந்த களி பண்றதுக்கு அதிகமா நம்ம எடுத்துக்க போறது கருப்புளுந்து தான். கருப்புளுந்து நம்ம எலும்பை வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணும். அடுத்தது அந்த காலத்துல ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தின கருப்பு கவுனி அரிசி, பெண்களுக்கு இருக்க எல்லா பிரச்சனையும் குணப்படுத்துற பூங்கார் அரிசி, அந்த காலத்து புது மாப்பிள்ளைங்களுக்கு அதிகமா கொடுக்கிற மாப்பிள்ளை சம்பா அரிசி, சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்க காட்டியானம் அரிசி, கெட்ட கொழுப்ப கரைக்க குள்ளக்கார் அரிசி, எப்போதும் இளமையா இருக்க கருங்குருவை அரிசி. இது எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ரொம்ப சத்தான பாசிப்பருப்பு, பச்சரிசி, வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தான கருப்புளுந்து கஞ்சி மிக்ஸ் ரெடி. டெய்லி இந்த பவுடரை கஞ்சியாவோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி களியாவோ செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு மாசத்திலே உங்க உடம்புல நல்ல வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு எங்களோட கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸ் வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.